எனக்கு வந்து மன போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது.
மன போராட்டம் இருக்கு.
இந்த மணிகன் மணிகண்டராஜ் ரிட்டன் நான் எல்லாமே பார்ப்பேன், பண்ணுவேன்.
சரிங்கம்மா.
கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்குது. ஆனாலும் இருந்தாலும் திடீர்னு திடீர்னு எனக்கு வீட்டுல வந்து பிரச்சனைகள் என்ன என் எனக்கே வந்துட்டு இருக்குது. என்னால இந்த ஒரு மாசமா ரொம்ப கஷ்டம், என்ன பண்றதுன்னே தெரியல.
சரிங்கம்மா. உங்க வயசு என்னங்கம்மா?
எனக்கு வயசு எழுபது.
எழுபது.
ஆமா.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, ஒன்னும் வருத்தப்படாதீங்க. குலதெய்வம் நினைச்சுக்கோங்க, இஷ்ட தெய்வம் நினைச்சுக்கோங்க. இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா. இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா.
இருபத்தி ஏழுக்குள்ள இருபத்தி ஒண்ணு.
அம்மா நீங்க
சொல்லுங்கம்மா.
நீங்க வந்து முதியோர் இல்லம் இருக்கு இல்லைங்களா, ஆர்ஃபனேஜஸ், உங்களால முடிஞ்சா வந்து அங்க போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாங்கம்மா.
ஆமா.
உங்களால முடிஞ்சா தானம் பண்ணுங்க, உங்களோட சௌரியம் அது.
ஆ சரி. ஆ ஆ ஆ
சரிங்களா? இல்ல அப்படின்னா எப்பெல்லாம் முடியுதோ அங்க போயிட்டு கொஞ்ச நேரம் அவங்களோட பேசிட்டு இருந்துட்டு வாங்க.
ஆ
இது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும்.
ஆ சரிங்கம்மா.
சரிங்களா?
ஆ சரி.
ஓகேங்க, வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you.
Sorry மக்களே, லைவ் கட் ஆயிடுச்சு, திருப்பி வந்திருக்கு. கால்ஸ் நிறைய மிஸ் ஆகுது. ஸோ திருப்பி கால் பண்ணுங்க. I'm really sorry.
Ma'am good evening ma'am.
Ma'am good evening, சொல்லுங்க மேம்.
Ah ma'am, அக்கா பொண்ணு எக்ஸாம் எழுதுறாங்க, டென்த் எக்ஸாம் எழுத போறாங்க.
சரிங்க மேம்.
அவங்க மார்க் அதிகமா ஸ்கோர் பண்ணுவாங்களா கேட்கறதுக்காக மேம்.
ஓகே. அக்கா பொண்ணு முதல் குழந்தைங்களா உங்களுக்கு?
ஆ ஆமா மேம்.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா. இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா.
Five ma'am.
Pass பண்ணிடுவாங்கம்மா,
Ah okay ma'am. நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்களா மேம்?
பாஸ் பண்ணிடுவாங்க.
Okay ma'am.
சரிங்களா?
Okay ma'am, thank you ma'am.
ஓகேங்கம்மா, வாழ்த்துக்கள்மா.
Thank you.
என்ன சொல்லிட்டு இருந்த மாதிரி கலர்ஸ் ஒரு அந்த அந்தந்த கிரகத்தை தினம் தினம் நம்ம பயன்படுத்தும் போது அதனால வர பாதிப்புகளும் வணக்கம்மா. ஆ வணக்கங்கம்மா, கேள்வி கேளுங்க.
இதுமா, நான் எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் எனக்கு தடங்கலா இருக்குதுமா எனக்கு.
சரிங்கம்மா, எந்த ஊருங்கம்மா?
ராணிப்பேட்டைமா.
ராணிப்பேட்டை. சரிங்கம்மா. இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா.
பன்னெண்டு.
அம்மா தினசரி காலையில சூரிய வழிபாடு எடுத்துக்கணும் நீங்க.
பண்றேம்மா, காலையில எழுந்தா சூரிய நமஸ்காரம் பண்றேம்மா.
தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க.
ஆ
இன்னொன்னு வந்து நீங்க கோதுமையால் செஞ்ச உணவு, சப்பாத்தி இந்த மாதிரி உணவு வந்து தானம் கொடுங்க.
ஆ ஆ என்னைக்குமா?
ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி இதை தானம் கொடுத்துட்டு பண்ணுங்க. சரிங்களா? கோவில்ல தானம் கொடுக்கணும்.
ஆ சரி, சரிங்கம்மா.
கோதுமையால் ஆன உணவுகள்.
சரிங்கம்மா.
சரிங்களா? அதை கொடுத்துட்டு என்ன விஷயமோ அதை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ சரிங்கம்மா.
சரிங்கம்மா, வாழ்த்துக்கள்.
ஆ நன்றிம்மா.
Thank you.
Madam.
வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் மேம், கேள்வி கேளுங்க.
தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரு மனஸ்தாபத்தினால பிரிஞ்சிருக்காங்க மேம். அவங்க வந்து
ஓகே, சரிங்கம்மா. இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
பதினஞ்சு.
அம்மா நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேக்குதுங்க மேம்.
கேஸ் ஏதாச்சும் அப்ளை பண்ணிருக்காங்களா?
ஆமாங்க மேம்.
சரிம்மா, நீங்க எனக்கு அது பர்சனலா பேசணும், நாளைக்கு கால் பண்ணுங்க.
சரிங்க மேம், thanks.
Okay. வணக்கம்.
ஆ ஹாய் மேம், நான் சென்னையில கால்
வணக்கம் மேம். ம் கேள்வி கேளுங்க மேம்.
ஆ நான் கனடா போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
கனடா போலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் எப்போ போகணும் சார்?
அப்ளை பண்ணிட்டீங்களா மேம்?
ஆ அப்ளை பண்ணி விசா இருக்கு. ஆனால் போகிறதுல நிறைய தடங்கள். ஸோ எப்போ எனக்கு
சரிங்கம்மா, எந்த ஊர் நீங்க?
நான் இப்போ சென்னையில்.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா. இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா.
பதினஞ்சு.
அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு டிலே ஆகுதுங்களா?
ஆமா.
ஒரு மூணு மாசம் ஒரு மூணு மாசம் வெயிட் பண்ணுங்கம்மா.
விசா இருக்கு.
ப்ராப்ளம்ஸ் இருக்கு கொஞ்சம். ஒரு த்ரீ மந்த் வெயிட் பண்ணுங்க. வழிபாடுகள் எடுத்துக்கோங்க. உங்க இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வழிபாடு எடுத்துக்கோங்கம்மா. உங்களுக்கு தாமதமா தான் கிடைக்கும்.
ஆ இப்ப டிராவல் பண்றதுக்கு சொல்றீங்களா? இல்ல நான்
நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு கனடாக்கு போக முடியல, அப்ளை பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா?
அப்ளை பண்ணி எனக்கு விசா இருக்கு. ஆனா டிராவல் பண்ண முடியல.
அதுதாங்கம்மா உங்களுக்கு தாமதமா தான் கிடைக்கும்னு சொல்றேன். உடனே உங்களால போக முடியாது.
அப்படிங்களா?
ஆமா,
சரி, ஓகே. இப்போ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
வெயிட் பண்ணுங்கம்மா. நீங்க வெயிட் பண்ணி போற மாதிரி தான் இருக்கும்.
சரி, ஓகே.
சரிங்களா?
இப்போ இதுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு இருக்கா?
ஆமா, நீங்க உங்க இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வழிபாடு எடுத்துக்கோங்க.
சரி.
சரிங்களா? வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ கலர்ஸ் சண்டே வந்து லைட் ஆரஞ்சு ஷேட் இருக்கிற ஒரு கலர்ஸ். அதாவது ரொம்ப லைட்டா டார்க்கா இருந்தாலும் ஓகே, லைட்டா இருந்தாலும் ஓகே. ஏன்னா சன்னோட கலர் தானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்ற ஃபுட்டு கூட அன்னைக்கு வந்து நீங்க காரம் அப்படின்றது குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு கிளைமேட் எல்லாமே நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்பவே வந்து வெயிலோட அனலோட தாக்கங்கள் எல்லாமே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கோவம் அதிகமா வரும் சண்டே பிறந்தவங்களுக்கு. அதாவது நல்ல கோவம் வேற, கெட்ட கோவம் வேற. நான் சொல்றேன் காமனான ஒரு விஷயம். சும்மாவே வந்து கோவம் வரும் அப்படின்னா அது சண்டே பிறந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா சொல்றேன் நான். இது எல்லாருக்குமே அப்படின்றதையும் தாண்டி சண்டே பிறந்தவங்களுக்கு. ஏன்னா சூரியனோட ஆதிக்கம்ல பிறந்தவங்க தான் சண்டே பிறக்கிறவங்க. அவங்க ராசி நட்சத்திரம் எதுவா வேணா இருக்கலாம். ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு கிரகத்தோட ஆதிக்கம் இருக்கும் அப்படின்றது நம்ம ஜோதிட ரீதியா சொல்லும் போது, சோ முடிஞ்ச அளவுக்கு இனி வர காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா கிளைமேட் எல்லாமே மாற ஆரம்பிச்சிடுச்சு. அதனால நீங்க சாப்பிட்ற உணவுகள் ஆஹ் ஏர்லி மார்னிங் சூரிய நமஸ்காரம் பண்றது. உடனே ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு வரும், என்னங்க மேடம் நீங்க ஒர்க் பண்றோம், சண்டே ஒரு நாள் தான் நிம்மதியா இருக்கிறோம் அப்படின்றது புரியுது. பட் இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் அவர் தானே நீங்க உங்களுக்காக நீங்க பண்ணிக்க போறீங்க இல்லையா? அதனால வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு நாள் வாரம் ஃபுல்லா கஷ்டப்படுறதையும் தாண்டி நம்மளுக்கு மெயின் வந்து ஹெல்த் இல்லையா? அதனாலதான் உங்க ஹெல்த்தை நீங்க தான் பாத்துக்கணுன்றதால இந்த விஷயத்த நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து நீங்க சூரிய நமஸ்காரம் என்னால மாடி படிக்கு போயிட்டு செய்ய முடியாது, நான் அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கேன், இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டம், நான் ரொம்ப லேசியா இருப்பேன் அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்க வீட்லயாச்சு உட்காந்து ஒரு மெடிடேஷன் பண்றதோ, ஒரு சூரிய பகவானுக்குரிய ஒரு மந்திரங்கள் கேட்கறதோ, இந்த மாதிரி விஷயங்களுமே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதாவது ஒரு டே அப்படின்றது சண்டே அப்படின்னா ஹாலிடே அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு பிளஸ்ஸான ஒரு விஷயம்தான். ஒரு ஆஃப் அன் அவர் அப்படின்றது நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. ஏன்னா இப்போ ஹெல்த் எப்போ என்ன யாருக்கு எந்த டைமுக்கு வருது, குழந்தைங்கள இருந்தும் சரி, மிடில் ஏஜ்ல இருந்தும் சரி.
ஹலோ மேடம், வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம். வணக்கம், கேள்வி கேளுங்க.
கனிஷ், என் பையன் கனிஷ் மேடம். அவன் விளையாட்டுத்தனமா இருப்பான், நல்லா படிப்பானா மேடம்?
உங்க முதல் குழந்தைங்களா?
ஆ, ரெண்டாவது குழந்தைங்க மேடம்.
என்ன வயசாகுதுங்கம்மா?
பன்னெண்டு வயசு ஆகுது மேடம்.
பன்னெண்டு வயசு ஆகுது. சரிங்கம்மா. சரியா படிக்க மாட்டேங்கிறாரு, விளையாடிட்டே இருக்காரு.
ஆமா மேடம்.
சரிங்கம்மா, ஓகே. எந்த ஊரு?
காஞ்சிபுரம் மேடம்.
காஞ்சிபுரம். ஓகே. இருபத்தி ஏழுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா.
ஆ, ஏழு மேடம்.
காஞ்சிபுரம்ல நியர் அங்க நரசிம்மர் கோவில் இருக்கு இல்லைங்களா, மலை மேல,
ஆ, சரிங்க மேடம்.
அந்த கோவிலுக்கு வார வாரம் கூட்டிட்டு போங்க உங்க பையனை. போய் சனிக்கிழமை போங்கம்மா.
எந்த கிழமை மேடம்? சரிங்க மேடம். அது படிப்பானா மேடம்?
சனி சனிக்கிழமை போங்க, ஏன்னா அப்பதானே ஸ்கூல் லீவு குழந்தைக்கு.
ஆமாங்க மேடம்.
அதனாலதான் சொன்னேன் சனிக்கிழமை போங்கட்டு. மத்தபடி லீவ் டேஸா இருந்தா வெள்ளிக்கிழமை கூட்டிட்டு போங்க.
சரிங்க மேடம்.
ஏன்னா இப்ப அடுத்து அடுத்து வர இப்போ ஹாலிடேஸ் அப்படின்னா புதன்கிழமை கூட்டிட்டு போங்க.
Thank you madam.
இந்த மூணு ஆப்ஷன்ஸ் மூணு ஆப்ஷன்ஸ்ல எது ஒரு பிளஸும் நீங்க எடுத்துக்கலாம்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒன் ஹவர் அங்க இருக்கிற மாதிரி பாருங்க கோவில் சுத்தி.
சரிங்க மேடம்.
சரிங்களா?
சரிங்க மேடம்.
வாழ்த்துக்கள்மா.
சரிங்க, thanks.
Okay, colours. So ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அப்படின்றது. அடுத்து சண்டே. ஓகே, காரம் அப்படிங்கிறது முடிஞ்ச அளவுக்கு அதாவது ஒரு லிமிட்டா சாப்பிடுறது நல்லது. இனி வர இது காமனா எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கலாம் என்ன கேட்டா. ஏன்னா கிளைமேட் மாறும், இனிமே வந்து வெயிலோட தாக்கங்கள் அதிகமா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து காரம் குறைச்சி சாப்பிடுறது நல்லது. மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து குறைச்சி சாப்பிடுறது நல்லது. அதே மாதிரி மெயின் வந்து இன்னொன்னு பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாளைக்கு உமன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் ஒரு மெசேஜ் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். குழந்தை தாமதம் அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்து அதை ரியலைஸ் பண்ணும்போது என்ன அப்படின்னா, நீங்க வந்து சாப்பிடுற ஃபுட்ல தான் உங்களுக்கு அதுவுமே ஒரு மைனஸா இருக்கிறது. ஏன்னா நம்ம இப்ப சாப்பிடுறதுலதான் எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாமே நம்ம தான் ஏற்படுத்திக்கிறோம். ஆஹ் அது வீட்டுல இருக்கும்போது பார்த்து பார்த்து சமைச்சு சாப்பிடுறது ஒரு சைடு இருந்தாலுமே, இப்போ வேலைக்கு போற பெண்கள், ஸோ திருமணமாகியும் பல சூழ்நிலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நீங்க வேலைக்கு போயிட்டு உங்களுக்கு இது தாமதமாகுது அப்படிங்கும் போது இன்னும் அதிகமா கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அவுட் சைட் ஃபுட் நீங்க சாப்பிடாம உங்க வீட்டுல நீங்க சமைச்சு ப்ரிப்பேர் பண்ணி நீங்க பேக் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு சாப்பிடுறது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தான் வந்து, அதாவது ஜோதிடம் அப்படின்றதையும் தாண்டி இது வந்து ஒரு உமன்ஸ் கேர் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு உமன்ஸ்க்காக நான் சொல்லிக்கிறேன். ஸோ இதுவுமே வந்து ஒரு சில மாற்றங்கள் தான் நம்மளுக்கு ஒரு தடையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அதே மாதிரி நீங்க மாசா மாசம் வந்து அந்த ஒரு பீரியட்ஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபிஃப்த் டே அன்னைக்கு எம்டி ஸ்டொமக்ல மஞ்சள், அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துற மஞ்சள், அது வந்து நீங்க ஆஹ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணதா இருக்கணும். அதாவது பேக்கெட் வாங்கி யூஸ் பண்றது அதெல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு, உங்களுக்கு அதை அரைக்க தெரியாது, அதுக்கான விஷயங்கள் தெரியாது அப்படின்னா உங்க வீட்டு பெரியவங்க, உங்க மாமியார் இல்ல அம்மா, உங்களுக்கு இந்த சைடு இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட சொல்லி அதை நீங்க ப்ரிப்பேர் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மந்த்லி ஒன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் முடிஞ்சு ஃபிஃப்த் டே அன்னைக்கு ஏர்லி மார்னிங் இது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அது சும்மா ஒரு லைட்டா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் எடுத்து கொஞ்சம் தண்ணி இல்லை தண்ணி மிக்ஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை அப்படியே வாயில போட்டுக்கிட்டாலும் ஓகே, ரொம்ப நல்லது. போட்டுட்டு லைட்டா வார்ம் வாட்டர் குடிச்சிடணும். இது கம்பல்சரி வந்து பீரியட்ஸ் ஆன ஒரு பெண்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டிய இது. சின்ன குழந்தைங்க, இப்போ டீனேஜ் குழந்தைங்களும் இருக்காங்க, அதே மாதிரி சின்ன சின்ன ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுமே வந்து சீக்கிரமாவே வந்து இந்த வயதுக்கு வந்த ஒரு பெண்களும் குழந்தைங்களும் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இது காமனா எல்லாருமே ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமா பெண்கள் நாளைக்கு விசேஷம் அப்படின்றதால ஒரு சின்ன ஒரு விஷயமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப நல்லது. அஹ் கண்டிப்பா வந்து இதை மாசம் மாசம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது யூட்ரஸ் அதுல சேரக்கூடிய கிருமிகள், அந்த கழிவு, இது எல்லாமே வந்து நீக்கிற ஒரு மருந்து. இதுக்குமே ஜோதிடத்துக்குமே சம்பந்தம் இருக்கு. அது சொன்னா உங்களுக்கு புரியாது, அதனால உங்களுக்கு புரியுற மாதிரி பிராக்டிக்கலா சொல்றேன் நான். ஏன்னா மஞ்சளுக்கும் ஒரு கிரகம் இருக்கு, யூட்ரஸுக்குன்னு ஒரு கிரகம் இருக்கு. ஸோ உங்க ஜாதக ரீதியா பார்க்கும்போது அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்றது அது காமனான விஷயம். ஆனா வந்து இப்ப நான் சொல்ற விஷயம் இந்த மாதிரி முறையில சொன்னாதான் உங்களுக்கு புரியும். பாக்குற வியூவர்ஸ், ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கான ஒரு விஷயம் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ காரம் அடுத்து இந்த செக்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா சண்டே வந்து லைட் ஆரஞ்சு கலர் அப்படின்னு பார்க்கும்போது காரம் வந்து முடிஞ்ச அளவுக்கு சுத்தமா குறைக்க சொல்லல, முடிஞ்ச அளவுக்கு அதிகமா சாப்பிடாம கொஞ்சம் லிமிட்டடா குறைச்சிக்கிறது நல்லது இனி வர காலகட்டங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து திங்கட்கிழமை.
இப்போ யூனிஃபார்ம் போட்டுட்டு ஒர்க் பண்றவங்க ஓகே, ஸோ உங்களால முடிஞ்சா அது எப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு யூனிஃபார்ம் அப்படின்றது அதை போட்டாதான் ஒர்க் பண்ணணும் அப்படின்றதையும் தாண்டி அவங்கள தவிர்த்து நார்மலா ஒர்க் பண்றவங்க இல்லை வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே வந்து ஒரு ஒயிட் அந்த மாதிரி கலர்ஸ் வந்து மண்டே யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. ஸோ மண்டே அப்படின்னா வந்து மூன், சந்திரனுக்குரிய ஒரு நாள். அதே மாதிரி அன்னைக்கு சாப்பிட்ற ஃபுட்டுமே வந்து ஆஹ் தயிர் சாதம், பால் சாதம் இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிறதும் ரொம்ப நல்லது. ஆஹ் ஃபுட்டு வழியாவும் கிரகத்தை வந்து நம்ம வலிமைப்படுத்துறோமா, இல்லை வந்து நம்ம போடுற ட்ரெஸ் கலரா, இப்போ நம்ம யூஸ் பண்ற கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு நம்ம இருக்கிற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி நீங்க இப்ப டீ காஃபி குடிக்கிறவங்க ச அந்த இதை தவிர்த்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா, திங்கட்கிழமை காலையில நீங்க மில்க் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த சிக்ஸ் டு செவன் அப்படிங்கிறது அந்த டைமிங் அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த ஹோரை அப்படின்றது. ஸோ அந்த நேரத்துக்கு இப்படியுமே வந்து கிரகத்தை நம்ம வழிபாடு எடுத்துக்கலாம். ஸோ சந்திர பகவானே அப்படின்னு சொல்லிட்டு. வணக்கம்.
மேடம்.
ஆ வணக்கம் மேம். ஆ வணக்கம் மேம், கேள்வி கேளுங்க.
மேடம், ஒரு கேள்விக்கு ஒரு பதில் அந்த நம்பர் போயிருக்கா மேம்?
ஆ ஆமாங்க மேம், லைவ் செக்ஷன் போயிட்டு இருக்கு மேம், கேள்வி கேளுங்க.
லைன் நாளைக்கு தேவையா போறேன். ஒரு இடத்துல என்ன ஃபெசிலிட்டேட் பண்றாங்க, அது போகணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி.
எந்த ஊர்ல இருக்கீங்க?
தும்பு.
புரியலைங்க மேம்.
தும்பு தும்பு கர்நாடகா.
கர்நாடகா, ஓகே ஓகேங்க மேம். இருபத்தி ஏழு கிலோ ஒரு நம்பர் சொல்லுங்க மேம்.
இருபத்தி இருபத்தி ரெண்டு.
மேம் தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
கையில
தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, சரிங்களா?
Okay ma'am.
Okay ஓகேங்க, thank you.
ah thank you ma'am, thank you so much.
Okay, so இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இயக்கிக்கிறது நல்லது. அதுவுமே வந்து நம்மளுக்கு கிரக கிரகம்க்கு வந்து நம்ம செய்யற ஒரு மரியாதை. இப்போ ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வரலாம். அதாவது யோகி இருக்கு, அவயோகி இருக்கு, அதனால இந்த கிரகத்தை நம்ம இயக்கணுமா அப்படின்றது. அது வந்து ஒரு தனி ஒரு கான்செப்ட். தினமுமே நவகிரகங்கள் வழிபாடு பண்றது அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமானதும் கூட, ரொம்ப அவசியமும் கூட. ஸோ எந்த அளவுக்கு நம்ம நவகிரகங்களுக்கு மரியாதை கொடுக்குறோமோ அந்த கிரகமானது நம்மளுக்கு ஒரு எல்லா வகையிலுமே எந்த கிரகமும் தீங்கு பண்ணாது. ஸோ அந்த நேரத்துக்கான வழிபாடுகள் அப்படின்னும் போது சப்போர்ட் பண்ணும். இதை சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ எனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் இதுக்கான கண்டினியூ அப்படின்னு விஷயம் என்ன அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கால் பண்ணவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு நிறைய கால்ஸ் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கு ஸ்டடீஸ் பத்தின விஷயங்கள் வந்தது. ஸோ எல்லாருமே நல்லபடியா எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு நான் பிளஸ் பண்றேன், ப்ரே பண்ணிக்கிறேன். நாளைக்கு உமன்ஸ் டே அப்படின்றதால பார்த்துட்டு இருக்கிற my dear ladies எல்லாருக்குமே happy women's day. God bless you all. எல்லாருமே தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், தீர்க்க ஆயுளா இருக்கணும் அப்படின்னு நான் இந்த வேண்டிக்கிறேன். ஓகே, இந்த வாய்ப்பளித்த என் குரு டாக்டர் எம்கேஆர் சார் அவர்களுக்கு மிக்க நன்றிகள். மற்றும் இந்த நிகழ்ச்சியை லைவ் டெலிகாஸ்ட் செஞ்சுட்டு இருக்க என்னோட அண்ணன் திரு முத்துப்பாண்டி அண்ணனுக்கும் என் பணிவான வணக்கங்கள். மற்றும் பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிகள். Thank you.